முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே.
ஸோ கைஸ், இந்த வீடியோ கிளிப் பார்த்துருப்பீங்க. இதில் நம்ம தளபதி பண்ணுற ஒரு சில விஷயங்கள் பார்க்கும்போது அந்தளவுக்கு ரொம்பவுமே பெருமையாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃபேன்ஸ் மேலே எந்த அளவுக்கு கேராக இருக்கார் தளபதி அப்படிங்கிறது. ஃபேன்ஸு டூ வீலரில் பார்த்தோம்னா காரை துரத்திட்டு பின்னாலேயே வர்றாங்க, வந்து வீடியோலாம் எடுக்கிறாங்க. அதை தளபதி பார்த்துட்டாரு. பார்த்துட்டு பார்த்தோம்னா ரோட்டை பார்த்துட்டு வண்டி ஓட்டுங்க அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா கண்ணில் கையில் பார்த்தோம்னா சைகை காட்டுறாரு. அது ஒரு ஃபேன் அப்படியே வீடியோ எடுத்திருக்காரு. அதுதான் இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாமே வைரல் ஆகிட்டு இருக்கு. தளபதி இந்த காரில் இந்த இடத்துல உட்காந்துட்டு வந்துட்டு இருக்கும்போதே தளபதியோட மைண்ட் செட் கண்டிப்பாக கிளியராக புரியுது. ஏன்னா இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, யாராவது ஒருத்தருக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயத்திலேயே தான் தளபதி உட்காந்துருக்காரு. அதை நம்மளால் உணர முடியுது. ஏன்னா நம்மளை பார்க்க வந்த ஃபேன்ஸ்க்கு எதுவும் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம் அவர் கண்ணிலே தெரியுது. அதனால தான் பார்த்தோம்னா கம்ஃபர்டபுளாக இல்லாமல் ஃபேன்ஸை பார்த்து கோவப்பட முடியாது, காரை ஸ்டாப் பண்ண முடியாது, இறங்க முடியாது, வேறு என்ன பண்ணுறது. அதனால் தளபதி உள்ளிருந்துட்டே பார்த்தோம்னா சைகை காட்டியிருக்காரு. ஸோ அந்த ஒரு மனசு தான் தளபதிக்கிட்டு இருக்கு. இது இப்போ மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வாட்டி ஃபேன்ஸ் அந்த மாதிரி வெளியே மீட் பண்ண வரும்போதும் ஃபேன்ஸுக்கு பார்த்தோம்னா எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு மாதிரி தளபதி நிறைய விஷயங்களை பண்ணுவார். இன்னும் சொல்லப்போனால் அந்த எலெக்ஷன் டைமில் பார்த்தோம்னா தளபதியை சேஸ் பண்ணிகிட்டே டூ வீலர் ஒருத்தர் வந்தார், அவர் முதுகை தட்டி கொடுத்ததாகட்டும், அதுக்கப்புறமா எஸ்பிபியோட டெத்துக்கு வரும்போது ஃபேனோட செருப்பு எடுத்து கொடுத்ததாகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தோம்னா ஃபேன்ஸ்க்காக தளபதி பண்ணிட்டு தான் இருக்காரு. அந்த அளவுக்கு கேர் எடுத்து பண்ணுறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம தளபதிக்கு ஃபேனாக இருக்கிறதுக்கு அந்த அளவுக்கு பெருமைப்படணும் அப்படின்னு தான் சொல்லணும். கேரளாவிலே பார்த்தோம்னா தளபதி ஃபேன்ஸ் இந்த மாதிரி தளபதி தூக்கி கொண்டாடிட்டாங்க. இன்னும் தமிழ்நாட்டிலலாம் பார்த்தோன்னா மாநாடு நடத்த ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா வேறு மாதிரி க்ரௌடு இருக்க போகுது. ஸோ நேற்று பார்த்தோம்னா திருவனந்தபுரம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்தோம்னா பிளாக் ஆயிடுச்சு, அந்தளவுக்கு ஃபுல் க்ரௌடு. ஸோ தளபதி பார்த்தோம்னா வேறு லெவலில் ஃபீல் பண்ணியிருப்பார். இன்னும் ஒரு 4 to 5 days பார்த்தோம்னா இங்கே தான் இருப்பாருன்னு சொல்லப்படுது. ஸோ தளபதி ஃபேன்ஸ் மேலே காட்டிருக்கிற இந்த ஒரு கேர் பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் தான் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.